ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு பகிர்ந்தளித்த அற்புதத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். பிரியமான சகோதரிகளே, இந்த பகுதி நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு பகுதியாகும். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் அவர் அந்த அற்புதத்தை செய்கிறதை குறித்து விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, தாம் செய்யப்போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படியாக இப்படி கேட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிலிப்புவை பார்த்து இயேசு கேட்கிறார், இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், இந்த 5000 பேருக்கும் உணவளிக்க முடியுமா, அது உங்களால் கூடுமா என்று அவனை பார்த்து கேட்கிறார். அப்பொழுது பிலிப்பு சொல்லுகிறான், இது எப்படி முடியும்? இவ்வளவு பணம் கொடுத்து நாம் வாங்கினா கூட இது முடியாதே என்று பதில் சொல்லுகிறான். இந்த கேள்வி எதற்காக கேட்கிறார்? தாம் செய்யப்போகிறதை அறிந்திருந்தும் அவர் அப்படி கேட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர் இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தாம் செய்யப்போகிறதை இயேசுவுக்கு ஏற்கனவே அறிவித்து விட்டார். இயேசுவுக்கு முன்னமே தெரியும். இயேசுவுக்கு இந்த 5000 பேரும், அதாவது 5000 புருஷரும் பெண்களும் குழந்தைகளும் ஆக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உணவளிக்க இயேசு உணவளிக்க வேண்டும் என்கிற அந்த காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு முன்பாகவே வெளிப்படுத்தி விட்டார். அந்த ஆவிக்குரிய தளத்திற்கு சென்று இயேசு அதை முன்னதாக பார்த்து விட்டபடியினாலே அதை குறித்து அது செய்ய முடியுமா முடியாதா என்கிற கேள்வி அவரிடத்திலே இல்லை. அது செய்ய அவர் முடிவு செய்து விட்டார். தாம் செய்யப்போகிறதை அறிந்திருந்தும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் ஏற்கனவே அவருக்கு தெரிந்துவிட்டது, இந்த அற்புதத்தை அவர் இயேசு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று அவருக்கு மிக தெளிவாக தெரிந்துவிட்டது. அதனால்தான் அவர் உங்களிடத்தில் ஏதாவது அப்பம் இருக்கிறதா என்று அவர் அங்கு இருக்கிற சீஷர்களிடத்திலே கேட்கிறார். அவர் சொல்கிறார்கள், 5 அப்பம் 2 மீனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள்.
அங்கே எந்த அப்பமும் மீனும் இல்லை என்றாலும், யாரிடத்திலும் எதுவுமே இல்லை என்றாலும், கர்த்தர் அதை செய்ய முடிவு செய்து விட்டபடியினாலே அது நிச்சயமாய் செய்வார் என்று இயேசுவுக்கு தெரியும். எனவே பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசுவுக்கு தெளிவாக வெளிப்படுத்தி விட்டார். இந்த காரியம் இங்கே நடக்கப் போகிறது, இதை நான் செய்யப் போகிறேன் என்று சொல்லிவிட்டபடியினாலே, பரலோக தேவன் முடிவு செய்து விட்டபடியினாலே அது நிச்சயமாய் நடக்கும் என்பதை இயேசு அறிந்திருந்தார். ஆவிக்குரிய தலத்திலே அத்தனை பேரும் சாப்பிட்டு முடித்து மீதம் 12 கூடைகள் எடுக்கிற காரியம் வரைக்கும் இயேசு அறிந்திருந்தார். அதனால் அவர் எதை குறித்தும் கவலைப்படவில்லை. இவர்கள் கொண்டு வந்து கொடுக்கிற அந்த 5 அப்பம் 2 மீனை அவர் ஆசீர்வதித்து, அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அவர்கள் பிட்டு அவர்கள் கையில் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் இது எப்படி நடந்தது என்று ஒரு நிமிடம் நாம் தியானிப்போமானால், இதில் பரலோக ராஜ்யத்திலிருந்து வானதூதர்கள் இறங்கி வந்து பணிவிடை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதே போல இயேசு சோதிக்கப்படும் பொழுது, அதாவது மத்தேயு 4ஆம் அதிகாரம் 12வது 11வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான், உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு 40 நாட்கள் உபவாசம் இருந்து மிகுந்த பசியோடு இருக்கும் பொழுது பிசாசானவன் வந்து அவரை சோதித்தான். இந்த கல்லை அப்பமாக்கி உண்ணும் என்று சோதித்தான். அந்த சோதனைகள் எல்லாம் முடிந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய அனாதி திட்டத்தின்படி தம்முடைய தூதர்களை அனுப்பினார். பரலோகத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வந்தார்கள். அந்த தூதர்கள் இயேசுவுக்கு பணிவிடை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு அந்த 40 நாள் உபவாசத்துக்கு பிறகு என்ன சாப்பிட வேண்டுமோ அதற்கான உணவு எல்லாம் அவருக்கு பரலோகத்திலிருந்து வந்திருக்கிறது என்று அதன் பொருளாகிறது. பிரியமானவர்களே, தேவனால் எல்லாம் கூடும். தேவன் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் என்பதை இந்த பகுதி நமக்கு காட்டுகிறது. 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு, புருஷர் மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்க முடியும், தேவனால் கொடுக்க முடியும் என்று சொன்னால் அதில் பரலோக ராஜ்யம் இறங்கி இருக்கிறது என்ற அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி நாம் வாழும் பொழுது, நம்ம காரியங்களை செய்யும் பொழுது பரலோகம் இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிறது. இது நடக்குமா, இது நமக்கு போதுமா என்று நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் பரலோக ராஜ்யம் இடைபடுமானால் அந்த காரியம் நடக்கும் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளுகிறோம். 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு கொடுப்பது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அந்த காரியத்தை பிதாவானவர் முடிவு செய்து விட்டபடியினாலே செய்வார் என்பதிலே எந்த தயக்கமும் பயமும் இயேசுவுக்கு இல்லை. அதை செய்ய முடியும், நிச்சயமாய் செய்வார் என்பதிலே அவர் உறுதியாய் இருந்தார். அதனால்தான் அவர்களை பந்தி இருக்கும்படியாக கட்டளையிடுகிறார். பந்தி இருந்த பிறகு அவர்கள் எல்லோரும் திருப்தியாக சாப்பிடும்படியாக அது பலுகி பெருகிறதை பார்க்கிறோம். அங்கே அது அந்த அந்த உருவான அந்த பலுகி கொண்டே இருந்த அந்த காரியம் பரலோகத்திலிருந்து வந்த ஒரு காரியம். அந்த அப்பமும் மீனும் பலுகி கொண்டே இருந்தது என்று பார்க்கிறோம். 5000 பேரும் சாப்பிட்டு கடைசியாக 12 கூடைகள் நிறைய எடுக்கக்கூடிய அளவிற்கு அது பலுகி கொண்டே இருந்தது என்று பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, தேவன் நினைத்தால் அது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நம்மிடத்தில் இருப்பது கொஞ்சம் என்று பயப்பட வேண்டாம். நம்மிடத்தில் இவ்வளவு இல்லையே என்று பயப்பட வேண்டாம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்களை வெளிப்படுத்தி காட்டுவார். பரலோக ராஜ்யம் எவ்வளவோ காரியங்களை தன்னுடைய கைகளிலே வைத்திருக்கிறது. பரலோக ராஜ்யத்தில் இந்த பூமிக்கு தேவையான சகலமும் அங்கே இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதனால் நாம் எதை கேட்டாலும் அதை என் பிதா செய்வார் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் என் நாமத்திலே எதை கேட்டாலும் அதை என் பிதா உங்களுக்கு தந்தருளுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் இதைத்தான் கேட்க வேண்டும் என்று சொல்லவில்லை, எதை கேட்டாலும் அதை செய்வார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, உங்களுடைய தேவை, என்னுடைய தேவை, நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பரலோக ராஜ்யத்திலே அது எவ்வளவாய் இருக்கிறது என்பதை, எவ்வளவு தயாராக இருக்கிறது என்பதை, எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி கொடுப்பார். நம்முடைய தேவையும் சந்திக்கப்படும், மற்றவர்களுடைய தேவையும் சந்திக்கப்படும். எனவே பிரியமானவர்களே, ஆவியில் நிறைந்து ஜெபிப்போம், ஆண்டவரோடு இருப்போம். பெரிய காரியங்களை, அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பார்ப்போம். ஆமென்.